வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நடிகர்தனுஷ், மற்றபடி ரஜினிகாந்த் பொண்ணு ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் காதலிச்சாங்க. காதலிச்சு ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள் பார்த்தா கல்யாணம் பண்ணாங்க. 18/11/2004 திருமணம். இப்போ ரெண்டு மகன்கள் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். ரஜினிகாந்தை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர் சூப்பர் ஸ்டார். மற்றபடி கஸ்தூரி ராஜாவோட பையன் தான் நடிகர்தனுஷ். அவன் ரெண்டு பேருமே காதலிச்ச சமயத்தில் ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் பச்சை கொடி காட்டிட்டாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. மற்றபடி ரெண்டு பேருமே இணைந்து வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அற்புதமாக கல்யாணம் பண்ணி ரெண்டு ஆண் குழந்தைகளை பெற்றிருக்கிறாங்க. ரெண்டு பசங்க அற்புதமாக இருப்பாங்க. பார்த்தா சும்மா அப்படியே ஹீரோ மாதிரி இருப்பாங்க ரெண்டு பசங்களும். ஆமாம், இப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து மனம் ஒப்புக்கொள்ளவில்லை அப்படின்னு டைவர்ஸ் பண்றாங்க. பாருங்க, ரெண்டு பேருமே வந்து குடும்ப நல கோர்ட்ல வந்து சைன் போட்டு மனு தாக்கல் பண்ணியாச்சு. 2022 அவங்க பிரிச்சுட்டாங்க. அதான் பகிரங்கமான உண்மை. இந்த 2 வருஷமாவே வந்து பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. ரஜினிகாந்த் வகையில பல பஞ்சாயத்து, கஸ்தூரி ராஜா வகையில பல பஞ்சாயத்து. ரெண்டு பேரும் எப்படியா இணைந்து வாழுங்கள் இணைந்து வாழலாம் அப்படின்னா அது தனுஷ் ஏகதேசம் ஒப்புக்கொண்டதாக ஒரு தகவல் இருந்தாலும் ரஜினிகாந்த் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் ஒப்புக்கொள்ளவே அப்படிங்கிற ஒரு தகவலும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இப்போ வந்து குடும்ப நல கோர்ட்ல டைரக்டாவே இது வரைக்கும் வந்து நிழலா போயிட்டு இருந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நிஜமாகி விட்டது அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. குடும்ப நல கோர்ட்ல போட்டாச்சு, முடிஞ்சு. அது விரைவில் விசாரணை வரும் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. மனமும் வந்து விவாகரத்தான் பாருங்க. மனமும் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க, மனமும் வந்து காதல் பண்ணுவார்கள். ஆனா இந்த காலத்தை பொறுத்தவரை மனமும் வந்து விவாகரத்துங்கிறது ரொம்ப ஃபேஷனா போச்சு. ஒரு கருத்து கூட உண்டு, அக்காலத்தில் வந்து ஆண்கள் தான் விவாகரத்துக்கு காரணமாக இருந்தாங்க பல வகையில. இன்று பெண்கள் தான் விவாகரத்திற்கு பல வகையிலும் காரணமாக இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவல், ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அதன் வெளிப்பாடாகவும் இது இருக்குது அப்படிங்கிறது பகிரங்கமான இன்னொரு உண்மை. கட்டாயமா இந்த விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷ் என்பவர் சமாதானத்துக்கு வந்து விட்டார், நடிகர் தனுஷ். பட் ரஜினிகாந்தனுடைய பொண்ணு ஐஸ்வர்யா வந்து வரவில்லை அப்படின்னு ஒரு பகிரங்கமான ஒரு, ஏன்னா அவருடைய ஒரு படங்கள் மற்ற சோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆணும் பெண்ணும் இணையறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய கலாச்சார பண்பாட்டின் அடிப்படையில் பின்னால் வந்து அப்பன் பேர் வரக்கூடாது. அது பல பெற்றோர் கொடுக்க சொல்றதே கிடையாது. ஆமா, ஐஸ்வர்யா எடுத்துக்கலாம், பின்னால பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் பேர் இருக்கும். பல படங்கள்ல பார்த்தாலும் சரி, மற்றபடி இந்த வெற்றி படமாக அமைந்த லால் சலாம்ல பார்த்தாலும் சரி, ஆமா, இயக்கம்னு சொல்லி போட்டு ரஜினிகாந்த், இது விஜய் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் போட்டிருக்காங்க. அப்பவே நான் நினைச்சேன், சரி இவங்களுடைய விவாகரத்து கட்டாயமா நிலைப்பாடான கண்டாயம் உண்டு அப்படிங்கிறது. இவர் இன்னும் பிரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இருந்துச்சு வைங்களேன். அவ்வளவு பப்ளிக்கான ஒரு படத்துல வந்து ஒரு படம் சம்மந்தப்பட்ட வயசுல ஐஸ்வர்யா பொறுத்தவரை ஐஸ்வர்யா தனுஷ்னு போட்டிருக்கணும், போடல. லால் சலாம் அந்த டைட்டில பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யா ரஜினிகாந்தன் தான் போட்டிருக்க முடியும், ஐஸ்வர்யா தனுஷ்னு போட்டிருக்காரு. இது பல பெற்றோர் உணர்வதே கிடையாது. என் பொண்ணு அப்படி படிச்சா, MBBS படிச்சா, MD படிச்சிருக்கா, அப்ப என்ன படிச்சாலும் சரி, பொம்பளை பொம்பளை தான், ஆம்பளை ஆம்பளை தான். இது பல பேர் இன்று ஒப்புக்கொள்வதில்லை. அப்படி வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகுது, கடைசியில வந்து அது விவாகரத்தை டைவர்ஸ் அப்படிங்கிறதா போகும். பல பெற்றோர்கள் சொல்லணும், என்னம்மா போறியா, உன் பேர் என்ன, என் பேர் வந்து குமாரி, உன் ஹஸ்பண்ட் பேர் வந்து சரவணன், இனிமே வந்து உன்னுடைய பேர் வந்து குமாரி சரவணன் என்று மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆமா, எழுதக்கூடிய சமயத்தில் அப்படிதான் எழுதணும். சாதாரணமா குமாரி வச்சிருந்தா கூட போதும். ஆனால் ஒரு பிரச்சனை என்று வரக்கூடிய சமயத்தை குமாரி சரவணன் அப்படி விஜயதாரணி செல்வகுமார் அப்படிங்கிற மாதிரி மாத்திக்கணும். அதாம்மா பகிரங்கமான உண்மை சொல்லி சில பெற்றோர் என்ன பண்றாங்க, பேரை மாத்தி கொடுத்துட்றாங்க. ஆமா, குமாரி சரவணன் அப்படின்னு மாத்தி கொடுத்துட்றாங்க. ஆனா பல பெற்றோர் அப்படி கிடையாது. தன்னுடைய மகளுக்கு சப்போர்ட்டா இருக்காங்களா இல்லை இவர்களே பிரிவினைக்கு காரணமாக இருக்கிறார்களா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இதுல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு கருத்து உண்டு. ஆமா, மக வாழ்க்கையை அம்மா கெடுத்தாள், பழமொழி, நான் சொல்லல, பழமொழி அன்னைக்கே சொல்லி வச்சாங்க. அந்த மாதிரி பல பெற்றோர் என்னைக்கு இருந்துட்டு இருக்கிறார். அதன் அடிப்படையில ரஜினிகாந்தனுடைய மகள் ஐஸ்வர்யா இன்றும் பிடிவாதமாக இருந்து இன்னைக்கு வந்து அந்த விவாகரத்துக்கு அவர் ஒரு காரணமாகி விட்டார் அப்படிங்கிறது பகிரங்கமான ஒரு தகவலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. தனுஷை பொறுத்த வரைக்கும் ஒப்புக்கொண்டு விட்டார், அல்லது வந்து அவர் ஏதோ ஒரு வகையில சமாதானத்தின் வெளிப்பாடா இருந்தார். ஆனால் ஐஸ்வர்யா கடைசி வரை ஒப்புக்கொள்ளாமல் தன்னுடைய நிலைப்பாட்டு கட்டாயமே விவாகரத்து அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பிடிவாதத்தனமாக இருந்தார். பல பெண்கள் நீங்க அப்படிதான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கடைசியில திரும்பி பார்ப்பாங்க, வாழ்க்கையெல்லாம் போயிருக்கும், அப்புறம் ஜீரோ தான். என்னைக்குமே ஒண்ணுங்க, ஒரு கருத்து உண்டு, வாழ்க்கை என்பது ஒரு கணக்குங்கிற கான்செப்ட்ல பிளஸ்ஸும் பிளஸ்ஸும் சேரவே சேராதுங்க, மைனஸும் மைனஸும் சேரவே சேராது, சேரவும் கூடாது. பிளஸ் மைனஸ் ரெண்டும் சேரணும், அல்லது மைனஸ் பிளஸ் ரெண்டும் சேரணும். ஒன்று ஆண் வந்து ஒரு பாசிட்டிவான இது மற்ற சோன்ஸும் ஒரு உயர்ந்த இதில் இருக்கணும், பெண் வந்து கொஞ்சம் தாழ்வாக தான் இருக்கணும். இல்லையா பெண் தாழ்வா இருந்தான்னு வைங்க, ஆண் உயரமா இருக்கணும். இல்லை பெண் உயர்வா இருந்து இருக்கக்கூடிய சமயத்தை ஆணை வந்து ஒரு தாழ்வான இடத்துல பிடிச்சி கொடுத்தாதான் அந்த ஜோடி வந்து கடைசி வரைக்கும் நிலைக்கும். ரெண்டுமே பிளஸ் பார்த்தீங்கன்னா பல பெற்றோர்களை பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருப்பாங்க, பல டாக்டர்ஸ் பார்க்கலாம். எம்பிபிஎஸ் என்னப்பா படிச்சிருக்கிறீங்க? MBBS, right, okay. பத்திரிக்கை கொடுக்க வந்தா ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்கிறாரு? அவரு எம்பிபிஎஸ் தானுங்க. கட்டாயம் செட் ஆகாது. நிறைய பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எம்பிஏ படிக்க போயிடும், மற்றபடி இவர் வந்து டிஜிஓ படிப்பார், இல்லை டிசிஹெச் ஏதோ ஒரு படிப்பார், படிக்கட்டும். ஆனால் அந்த பிளஸ்ஸும் பிளஸ்ஸும் அப்படிங்கிற கான்செப்ட், அந்த சமன்பாடு வந்து வாழ்க்கைக்கு ஒத்து வராது. மைனஸும் மைனஸும் ஒத்து வராது. பிளஸ்ஸும் மைனஸு இல்லை மைனஸு பிளஸ் ரெண்டும் ஒத்து வந்தால் தான் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அந்த பெற்றோர்களுக்கு தெரிவதே கிடையாது. அதெல்லாம் கிடையாதுப்பா, என் பொண்ணு எம்பிபிஎஸ் படிச்சுட்டான், டாக்டர் அது பையனும் எம்பிபிஎஸ் தான், கட்டி வைக்கிறது ஒன்றும் கிடையாது. நிறைய டாக்டர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, மனசுல நிறைய இதே இருக்காது. எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்கிறாரு, ஓப்பனாவே சொல்லிட்டார், ஓப்பனாவே சொன்னார். அவன் என்ன சொன்னார்னா மறைமுகமா சொன்னார், பல பெண்கள் சொன்னால் ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னார். அப்புறம் ஒரு சில விஷயத்தை பார்க்கக்கூடிய சமயத்துல தன் மனைவியை நோக்கியே சொல்லிட்டு இருக்கிறார். ஏன்னு கேட்டா அந்த அம்மா எம்பிபிஎஸ் எம்டி, இவரு எம்பிபிஎஸ் டிசிஹெச். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? மேற்கு மாம்பலத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப நியரஸ்ட் ஃப்ரெண்ட் அவங்க. பேசக்கூடிய சமயத்துல இன்னைக்கு வரைக்கும் ஒரு குழந்தை தான் பெற்றிருக்கிறாங்க. அதற்கு அவங்களோட பிரச்சனை வந்திருக்கு. நான் அதெல்லாம் கிடையாது, நான் படிக்கணும், ஒரு குழந்தை தான் பெற்றுக்குவேன், முடிஞ்சு போச்சு. அவருக்கு 2-3 குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசை. இதே ஒரு அவரை விட தாழ்ந்த ஒரு படிப்பு, ஒரு +2வோ ஒரு பிஏவோ படித்த ஒரு பெண்ணை கட்டி தான் வச்சுக்க, கட்டாயமா அவருடைய அந்த ஆசை கட்டாயமா நிறைவேறிக்கும். அதான் பகிரங்கமான உண்மை. அவன் நிறைய இந்த வகையில இந்த காலத்தை பொறுத்தவரை ஆண்கள் வந்து உஷாராயிட்டாங்க, நிறைய ஆண்கள் உஷாராயிட்டாங்க. அது பகிரங்கமா நமக்கு இன்னைக்கு தெரியுது, உஷாராயிட்டாங்க ஆண்கள். ஆமா, அந்த போன வாரம் கூட ஒரு பையன் வந்து என்கிட்ட சொன்னார், அவங்க அப்பாவோட அவன் வந்து பண்ணக்கூடிய சமயம் நல்ல ஒரு பொண்ணா பாருங்க சார் அப்படின்னு. ரைட், ஓகே, இருந்தா சொல்றேனுங்க, நல்ல இருக்கு, நிறையா நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, ரைட்டு. என்ன படிப்புங்க அப்படின்னு கேட்டேன். பையன் வந்து பிஏ முடிச்சிருக்காருங்க, பொண்ணு வந்து ஒன்று +2 இருக்கும், அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இல்லையா பிஏ, ஆமா, அதோட நிப்பாட்டி. மற்றபடி ஏங்க பிஇ படிச்சுட்டாரு, வேணாங்க, ஈக்குவல் வேணாம் அப்படின்ட்டார். என்ன அப்படின்னு கேட்டா அவர் பல விஷயம் கதையை சொல்றார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நானே வாழ்க்கையில அடிபட்டுட்டேன். நானே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மனைவியை கட்டி டைவர்ஸ் ஆனவன் தான். அடுத்து கட்டிய மனைவிக்கு தான் இந்த பையன் பிறந்தான். அந்த அளவுக்கு என்னுடைய நிலைப்பாடு இருக்கு சார். நமக்குள்ள வாய்ப்பு இருக்கு இல்லையா, நமக்குள்ள அது வாழ்க்கையினுடைய அனுபவம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பயன்படுத்தணும். இதே ஒரு தவறு என் மகனுக்கு வந்து விடக்கூடாது என்பது ரொம்ப கவனமா இருக்கிறார். அப்ப பிளஸ்ஸும் பிளஸும் வாழ்க்கை எதுலையுமே சேராது.
இது ஒண்ணு 1 கிலோ, இது ஒண்ணு சரியா இருக்கக்கூடிய சொல்றது எப்படி அந்த ஒரு இது உட்காரும்? ஒண்ணு கீழே இருக்கணும், இல்லை மேலே இருக்கணும். அதுதான் வந்து வாழ்க்கையில பேலன்ஸ்டா இருக்கும். ஆண் வந்து ஒரு கோபத்துல சொல்லுவான், பெண் அதை ஒப்புக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண்ணும் ஒரு கோபத்துல சொல்லுவா, ஆணும் ஒப்புக்கொள்ள வேண்டும். அப்போ ஒரு மைனஸ் ஒரு பிளஸ் இருந்தாதான் வந்து வாழ்க்கை ஒத்து வரும். சில பெற்றோர்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஈக்குவலா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒத்துக்காது. இல்லை ஏன் முடிவை நாக்கு நான் போயிருது கூட ஒரு பெண் போயிடுவான். இல்லை நீ உன் முடிவு நீ உன் முடிவு அளவுக்கு நீ போயிடுவான்னு சொல்லி கூட ஆண் போயிடுவான். முடிஞ்சு போச்சு, அப்போ டைவர்ஸ் தான். புரியுதுங்களா? அது இந்த காலத்துல ரொம்ப அதிகம். முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கருத்து ஆய்வை சொல்லுது, இன்றைய விவாகரத்துக்கு பெண்கள் தான் பல வகையில் காரணமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு ஆய்வு வெளிப்பாடு சொல்லுது. அதன் வெளிப்பாடாக இன்னைக்கு தனுஷ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்தனுடைய ஒரு விவாகரத்தினுடைய அடிப்படை. ஆமா, இன்னைக்கு வந்து குடும்ப நல கோர்ட்ல போட்டிருக்கலாம், அது மனமும் வந்து விவாகரத்து அப்படின்னு சொல்லி கூட பல மீடியாக்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. மனமும் வந்து விவாகரத்து, மனம் வந்து வாழ்க்கை வாழணும், மனம் வந்து காதலிக்கணும், மனம் வந்து வாழணும், விட்டு கொடுத்து வாழணும். மனம் அதாவது இன்னும் சொல்ற என்னை பொறுத்த வரைக்கும் மனம் வந்து அப்படின்னா அது எல்லாமே இருக்குது. மனம் வந்து அப்படின்னா அதுல அன்பு இருக்கு, விட்டு கொடுத்தல் இருக்கு, காதல் இருக்கு, பண்பாடு இருக்கு, கலாச்சாரம் எல்லாமே இருக்கு. மனம் உவகை கொள்ளவில்லை என்றால், மனம் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் முடிஞ்சு போச்சு, எல்லாமே காலி. காதலும் இல்லை, கல்யாணமும் இல்லை, ஆமா கத்திரிக்காயும் இல்லை, எந்த ஒரு வெங்காயமும் கிடையாது. இதை பல பெண்களும் உணர்வதில்லை, ஆண்களும் உணர்வதில்லை. அதனால் இந்த வீடியோ மூலம் நான் சொல்லிக்கொள்ள என்னவென்றால், தனுஷ் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அது பிரியறது கன்ஃபார்மா போயிருச்சு. நம்ம 2024 ஏதோ ஒரு கருத்து வெளிப்பாடுன்னு போட்டு ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருந்தாங்க. அது அதன் அடிப்படையில் ஏதோ பேரை சேர்ந்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு ஸ்ட்ராங்காகவே போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. 2004 கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க, 18-11. 2024 பிரிகிறாங்க. 20 வருஷத்துல அவங்க என்ன வாழ்க்கை தெரியும்? உண்மை தெரியும், என்ன தெரியும்? 70 வயசு. ஆமா, ஒரு கிழவன் என்னன்னு கேட்டேன், நாங்க கல்யாணம் பண்ணி 50 வயசு, எங்களுக்கு 20 வயசுல 18 வயசுல கல்யாணம் ஆச்சு, அந்த காலத்துல சின்ன வயசுல கல்யாணம் ஆச்சு அப்படிங்கிறாரு. இன்னொருத்தரை கேட்டேன், எனக்கு 80 வயசுங்க, எனக்கு சின்ன 15 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு என் மனைவிக்கு அப்படிங்கிறார். ஆமா, 65 70 வயசு 70 வருஷமா கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆமா, கணவன் வந்து ஒரு சண்டை போடுவார், மனைவி அப்படியே ஒப்புக்கொள்வார். மனைவி வந்து ஒரு விஷயத்தை சொல்லுவார், கணவன் அப்படியே ஒப்புக்கொள்வார். ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுத்து சோன்ஸ் அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க. 70 80 வயசு வரைக்கும் கிழவனாக கிழவியாக இன்னைக்கும் அவர்கள் காதலர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பது பகிரங்கமான ஒன்று. கிழவன் கிழவியாக வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஆனால் அவர்கள் இன்றும் காதலர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா அப்படிங்கிறத பகிரங்கமான கேள்வி. கட்டாயம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? ஒண்ணு கிடையாது, பிளஸ் மைனஸ் சேரணுங்க. இல்ல மைனஸ் பிளஸ் சேரணும். பிளஸ் பிளஸ் சேரக்கூடாது, மைனஸ் மைனஸ் சேரக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்து தனக்கு இணையான தனக்கு ஈக்குவலான ஒரு ஆணை ஒரு பெண் தேடக்கூடாது. தனக்கு இணையான தனக்கு ஈக்குவலான ஒரு பெண்ணை ஒரு ஆண் தேடக்கூடாது. ஒரு ஆணை பெண் தேடக்கூடாது, பெண்ணை ஒரு ஆண் தேடக்கூடாது. ஒரு பேலன்ஸ் இருக்கணும். பெண் கொஞ்சம் ஹையஸ்ட்பா, ஹையஸ்டா இருக்கிறா, ரொம்ப உயரமான இருக்கிறா, ஆமா நாங்கள் 100 பவுண்டாக போடுவோம்ப்பா, மற்றபடி மிகப்பெரிய ஒரு கார்லாம் வாங்கி கொடுப்போம், மற்ற சோர்ஸ் எல்லாம் கொடு அப்படின்னா அதுக்கு கீழே பாருங்க மணமகனை. ஆமா, அதுக்கு தவிர கீழே டவுனாக இருந்தால் தான் ஈக்குவல் வரும். ஏன்னா அந்த மாதிரி உள்ள பெண் வந்து பல டாம்பிகம் பல படோபாகரம் கம்பீரங்கள்லாம் காட்டுவான். ஈக்குவலாக இருந்துச்சு வச்சுக்க, அவன் கம்பீரத்தை காட்டுற சமயத்தில் ரெண்டும் முட்டிக்கும். இப்போ டவுனாக இருக்கிற சமயத்தில் முட்டாது. அதே மாதிரிதான் ஒரு ஆண் டாப்புப்பா, என்னப்பா பையன் வந்து ஆட்டோ சோன்ஸ் நிறையா படிச்சு பல கோடி சொத்து இருக்கு, மற்ற சோன்ஸா ரைட்டு ஓகே, அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்க்கக்கூடாது. என்னப்பா ஒரு சம்பந்தம், அருமையான சம்பந்தம் வந்திருக்குப்பா, ஒரு பெண் அருமையான பொண்ணு, அங்கேயே பல கோடி சொத்துப்பா, ஆமா ஆயிரக்கணக்கான சொத்துக்கள், மற்றபடி ஒரே பொண்ணு அப்படி இப்படி சொல்லி நிறைய சொல்லுவாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆண் வந்து ஒப்புக்கொள்ளக்கூடாது. ஒப்புக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயமா வந்து இந்த மாதிரி பிரச்சனை நிறைய வர வாய்ப்பு இருக்கு. அப்ப ரெண்டுமே வந்து என்ன ஈக்குவலா வரக்கூடாது. ஒண்ணு கீழே ஒண்ணு மேல வரக்கூடிய சமயத்தை என்ன ஆகும்? கட்டாயமா வந்து அந்த வாழ்க்கை கட்டாயமா நிலைக்கும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விவாகரத்து அப்படிங்கிற அந்த விஷயத்தினுடைய வாடையே அதுல இருக்காது. அதான் பகிரங்கமான ஒண்ணு. அதனால வந்து இந்த தனுஷ் அந்த அவங்களுடைய ஒரு ஐஸ்வர்யா ரஜினிகாந்துடைய விவாகரத்தின் மனு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள அவங்க ஒற்றுமை அடைஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஒரு காம்ப்ரமைஸ் மற்ற எடுத்தோடனே நீதிபதி ஐயா அவங்க வந்து உடனே கொடுக்க மாட்டாங்க, சைன் போட மாட்டாங்க, உட்காந்து கவுன்சிலிங் போடுவாங்க. மற்ற ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஊருக்கே கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவங்க. லால் சலாம் படம் அற்புதமான ஸ்கிரீன் பிளே. ஆமா, அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே அமைத்த ஒரு ஐஸ்வர்யா ராய் வந்து வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் விவாகரத்தை நோக்கி போகிறாரா அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு கேள்வி. அதே மாதிரி அசுரன், அப்புறம் கர்ணன், அடுக்கிட்டே போலாம். தனுஷனுடைய இதெல்லாம் எங்கேயோ அப்பா பயங்கரமான நடிப்பு. அப்படிப்பட்ட ஒரு நெளிவு சுழிவான ஒரு நடிகர் வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் எதற்காக விவாகரத்தை நோக்கி போகிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப என்ன ஆகுது? ஈக்குவல் ரெண்டுமே உட்கார. அதான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால வந்து பெற்றோர்கள் நான் சொல்லிக்கூட இதன் மூலமா நாம் தெரிந்து கொள்வது என்ன சொல்ற, ஆணினுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு பெண் அதை விட தாழ்ந்து இருக்க வேண்டும், பெண்ணினுடைய நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கு அதை விட ஆண் தாழ்ந்திருக்க வேண்டும், பெண் உயர்ந்திருந்தால் ஆண் தாழ்ந்திருக்க வேண்டும், ஆண் உயர்ந்திருந்தால் பெண் தாழ்ந்திருக்க வேண்டும். ஆமா, மீண்டும் சொல்லுகிறேன், பிளஸ்ஸும் பிளஸ்ஸும் வாழ்க்கையில உட்காராது, மைனஸும் மைனஸும் வாழ்க்கையில உட்காராது. மைனஸு பிளஸ், பிளஸ் மைனஸ், அதான் வந்து கடைசி வரைக்கும் நிலைப்பாடான வாழ்க்கையாக இருக்கு என்பது நான் என் வாழ்க்கையில் உணர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல ஒரு விஷயமாக நான் இதன் மூலமாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். ஆமா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.